பொறுப்பு துறப்பு. வீடியோவில் காட்டப்படும் கூறப்படும் அனைத்து விஷயங்களும் பொழுதுபோக்கு அம்சத்திற்காக மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆடு ஜீவிதம் படத்துக்கு நம்ம பச்சை சட்டை அண்ணன் கொடுத்துருக்க ரிவ்யூக்கு கீழே வந்திருக்க கமெண்ட்டை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம்.
மாப்பிள, கழுத்து ஒரு பக்கமா சாஞ்சிருக்கு மாப்பிள, ஏன்?
ஆ? ஏ இல்லை, அப்புறம் நல்லா போகிறோம்.
அப்பதான் வருமா? சரி போடு.
மேய்றதற்கு பச்சை தாவரம் கூட இல்லாத பாலைவனத்தில் ஆடுகளை வாக்கிங் கூட்டி போன பிருத்திவிராஜ் சார்பாக நன்றிகள். ஆரம்பத்தில் எனக்குமே இது தோணுச்சு, என்னடா யாருமே இல்லாத இடத்துல எதுக்கு ஹீரோ போய் ஆடு மேய்க்கணும், இதனால என்ன கிடைக்க போகுது, என்ன ஆட்டுக்கு அப்படி என்ன பிரோஜனமாக இருக்க போகுதுன்னு. ஆனால் ஹீரோ அங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி தான் ஒரு வண்டியில் ஆட்டுக்கு தேவையான புல்லு கட்டும் அந்த ஒட்டகத்துக்கு தேவையான தீவனமும் வந்து இறங்கும். ஸோ அந்த சீன்லேயே நமக்கு தெளிவாக புரியுது, இந்த கால்நடைகளுக்கு தேவையான உணவு எல்லாமே வெளியிலேருந்து கொண்டு வரப்படுது. அதையும் தாண்டி இந்த ஆடுங்களை மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அது நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கான ஒரே காரணம் மட்டும்தானே எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் கேட்டபோதே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை பற்றி கூட முழுசாக தெரியாமல் காலையில் ரிலீஸ் ஆன படத்துக்கு நைட்டே ரிவ்யூ கொடுக்கணுங்கிற ஆர்வ கோளாறுல நெகட்டிவ் கமெண்ட்ஸாக போட்டு ரிவ்யூ போட்டால் இப்படி தான் இருக்கும். வர வர நம்ம அண்ணன் ப்ளூ விமர்சனம் சரியில்லையே, ஒரு சிலர் கடமைக்கு படம் எடுப்பது மாதிரி இவரும் கடமைக்கு விமர்சனம் செய்கிறார். ஏஆர் ரகுமானின் இசையை பற்றி இவர் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துக்கு ஏஆர் ரகுமான் தான் இசை என்று கூட சொல்லவில்லை.
ஏன்னா
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபயராக பிஜிஎம் கொடுத்தாதான் சூப்பரும். இதே படத்தில் ஹீரோ அங்கேருந்து போகும்போது அங்கே உள்ளவங்களை அட்டாக் பண்ணிட்டு போயிருந்தா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஃபயரான பிஜிஎம் கொடுக்கலாம். ஆனால் ஹீரோ பொறுமையாக இருந்து பிளான் பண்ணி அங்கே யாரும் இல்லாத நேரமாக பார்த்து கிளம்பும்போது அங்கே உள்ள கால்நடைகள் கிட்ட நான் போகிறேன்னு சொல்லி எமோஷனை வெளிப்படுத்தும் போது ஃபயரான பிஜிஎம் கொடுக்க முடியும். அவர் மியூசிக்கை பற்றி ஒரு வார்த்தை கூட குறையே சொல்ல முடியாது. ஆனால் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காருன்னு கூட உங்களுக்கு சொல்ல தோணலை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அண்ட் படத்தில் இருக்கிறது தான் பெஸ்ட் மியூசிக்கில். எனக்கு என்னவோ படத்தின் போஸ்டர் லுக் பார்த்தால் புனிதவெள்ளி சீசனுக்கு வெளியான இயேசுநாதர் வாழ்க்கை வரலாறு போலத்தான் தெரிகிறது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த தனுஷின் மரியான் திரைப்படம் நினைவிற்கு வருகிறது. அதுவும் பாராட்டுக்குரிய படம் தான். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு படமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாலைவனத்திலிருந்து ஹீரோ வெளியே போக ட்ரை பண்ணுறது, தண்ணியே இல்லாத இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரிகிறது, யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அனிமல் வந்து உயிர் பயத்தை காட்டுறது, இது எல்லாமே இந்த ரெண்டு படத்துலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மரியான் படம் ரிலீஸ் ஆனது 2013, இந்த படம் எடுக்க ஆரம்பிச்சதே 2008. ஸோ அதுக்காக மரியான் படம் மாதிரியே இந்த படமும் இருக்கான்னு கேட்டால் அப்படி இல்லை, அந்த படம் வேற இந்த படம் வேற. என்ன கேட்டால் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ன்ற படம் வந்ததுக்கப்புறம் எப்படி குணான்ற படத்தை நம்ம எல்லாரும் திரும்பி பார்த்தோமோ அந்த மாதிரி இப்போ இந்த ஆடு ஜீவிதம்ன்ற படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் மரியான் படத்தை திரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் நீ சொன்னதை ஒத்துக்கலாமியா, அந்த பேக் ஸ்டோரி காமிக்காமல் இருந்திருக்கலாம். தென் ரியல் ஸ்டோரியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் சீன்ஸ் இருக்கும், அதெல்லாம் வைக்காம தேவையில்லாத நிறைய விஷயம் வச்சிருந்த மாதிரி தோணுச்சு. அண்ட் ரியல் ஆளுப்பட்ட கஷ்டத்தை மேலோட்டமாக காட்டிட்டு விட்டுருக்காங்க. இதை விட பயங்கரமாக இருந்திருக்கும் ரியல் ஸ்டோரியில். தேவையில்லாத சீன்ஸை விட்டுட்டு அதெல்லாம் காமிச்சிருக்கலாம். அந்த சீன்ஸ் எல்லாம் வச்சது தேவையில்லாமல் கிடையாது, ரொம்ப ரொம்ப தேவை.
ஏன்னா ஹீரோ தன்னோட வில்லேஜில் எப்படி இருந்தான், இப்போ இங்கே எப்படி இருக்கான்னு காட்டினா தான் அந்த எமோஷனோட நமக்கு கனெக்டே ஆகும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 தடவை 4 தடவை ஆற்று தண்ணியிலே குளிக்கிற ஹீரோ இங்கே பல மாசமாக குளிக்காமையே இருக்கான். அப்புறம் அந்த பாட்டிலை ஓப்பன் பண்ணி அந்த ஊறுகாய் சாப்பிடும் போதெல்லாம் அந்த எமோஷன் நமக்கு கனெக்ட் ஆகிறதுக்கான மிக முக்கியமான காரணமே வில்லேஜில் இவர் எப்படி இருந்தாருன்றதை காட்டினதுனால மட்டும்தான். இதெல்லாம் கூட பரவாயில்ல, நம்ம யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஹீரோ அந்த பட்டனை எடுத்து பார்க்கும்போது நம்ம கண்ணில் எல்லாம் அப்படியே தண்ணி வந்து நிற்கும் பாரு. இன்னொரு ஷாட் இருக்கும், பர்டிகுலராக நான் அதை சொல்லியே ஆகணும். அந்த வாட்டர் டேங்க்லேருந்து தண்ணி ஃப்ளோ ஆகி கீழே லீக் ஆகும்போது அந்த தண்ணிக்கு அப்படியே க்ளோஸ்அப் வச்சுட்டு அதை அப்படியே ஜூம் அவுட் பண்ணும்போது ஹீரோ வில்லேஜில் எப்படி இருந்தான்றதை காட்டுவாங்க பாரு. சூப்பர் சீன் அது. யாருப்பா இந்த சீனை ஷூட் பண்ணது, யாருப்பா அந்த எடிட்டர் நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக அந்த சீனை எடுத்து மெட்ராஸை வந்தாலும் படத்தை ரிவ்யூ பண்ண வந்த முட்டா கியூட்டி மாறன் சார்பாக படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இருந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறதுக்கு இவர் வராமலே இருந்திருக்கலாம். அந்த மெட்ராஸை சரியாகிறதுக்கு காங்கேயத்தோட சாணியை கரைச்சி குடிச்சிட்டு கம்மனு படுத்து தூங்கிருக்கலாம். படம் பார்க்க பொறுமை இல்லாதவன் சார்பாக படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். படம் அவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னா சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு செகண்ட் ஹாஃப்ல மட்டும் ஹீரோ கொஞ்சம் சீக்கிரமாக போய் அந்த ரோட்டை ரீச் பண்ணி தான் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அந்த சீனை மட்டுமே ரொம்ப நேரமாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒன்று வில்லேஜில் ஹீரோ ஃப்ரெண்ட்ஸோட எப்படி இருந்தாரு, இல்லை ஃபேமிலியோட எப்படி இருந்தாரு, ஏதோ ஒரு 2-3 இடத்துல அந்த சீன்ஸ் வச்சிருக்கலாம்.
இருந்தாங்க.
இல்லைனா பிரசன்ட்ல ஹீரோட ஃபேமிலி எப்படி இருக்குன்றத சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் கூட வேணாம், மரியன் படத்தில் ஒரு சாங்கை வச்சு அந்த சீனை அப்படியே தூக்கி விட்டாங்க. அந்த மாதிரியாச்சும் ஏதாவது பண்ணிருக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் இந்த ஒரு பர்டிகுலரான சீனை மட்டும் அப்படியே கொண்டு போன மாதிரி எனக்கு லைட்டாக தோணுச்சு. மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துக்கு ரிவ்யூ போடாததற்கு சப்பக்கட்டு கட்டி கம்பி நீட்டி உள்ள அங்கிள். Welcome to பச்சை சட்டை. இன்னைக்கு நம்ம திரை விமர்சன நிகழ்ச்சியில மஞ்சுமேல் பாய்ஸ் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஹீரோனாலே ஒரு 4-5 பேரோட கேங்காக சேர்ந்து தான் சுற்றுவார். இதில் பார்த்தா ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்து சுற்றுறாங்க. இந்த 10 பேரும் டிப்ரெஷனை குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு கிரிக்கெட்டு ஃபுட்பாலுன்னு விளையாண்டா கூட பரவாயில்ல, கோவாக்கு போகலான்னு பிளான் பண்ணி கடைசியில் கொடைக்கானல் தான் போகிறாங்க. போன இடத்துல செல்ஃபி எடுத்துகிட்டு சைலண்டாக வராமல் ஒரு பையன் மட்டும் குழிக்குள்ளே தவறி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவனை காப்பாற்றினாங்களா இல்லையாங்கிறது தான் படம். நம்ம ஊர் பக்கம் முன்னெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை திருடினாலே திருடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எவ்வளோ நேக்காக திருடினா பார்த்தியா, எவ்வளோ சாமர்த்தியமாக திருடினா பார்த்தியான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எந்த படத்தில் எங்கேருந்து சுடுறோங்கிறது முக்கியம் இல்லை, அது ஆடியன்ஸுக்கு எப்படி கொடுக்குறோங்கிறது தான் முக்கியம். அதை ப்ரூஃப் பண்ணுற வகையில் இந்த படத்தோட மேக்கிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் நல்ல படம் பார்த்து நிறைய நாள் ஆச்சுன்னு தோணுச்சுன்னா நிச்சயமாக அந்த படத்தை போய் பாருங்கள்.
பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க.